ஆயுசுக்கும் தெம்பா இருக்கணுமா? இந்த முறையில இத செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நூறு வயசு கேரண்டி. போது உடல் உபாதைகள் வயது வித்தியாசமின்றி வருவதால் அனைவரும் உடல் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக பழங்காலத்து உணவு முறைகளை தேடி தேடி போய் சாப்பிட்டும் வீட்டில் வாங்கி சமைத்தும் வருகின்றனர். அந்த வகையில் அனைவருக்கும் பிடித்தமான உணவுப் பொருள் என்றால் அது கருப்பு kondakadalai தான். இந்த கருப்பு kondakadalaiயில் ஏராளமான சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. இதில் இருக்கும் அற்புதமான மருத்துவ நன்மைகளை அறிந்து தற்போது அதனை அனைவரும் விரும்பி சாப்பிடுகின்றனர். இது உடல் ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வைத்திருக்க உதவுகிறது. நவீன உலகின் மாறிக்கொண்டிருக்கும் வாழ்க்கை முறை காரணமாக இயற்கையில் கிடைக்கும் பொருட்களின் மதிப்பு குறைந்துவிட்டது. நம் முன்னோர்கள் கருப்பு kondakadalai ஆரோக்கிய வாழ்க்கையை உறுதிப்படுத்தும் முக்கிய பொருளாக பரிந்துரைத்தனர். அதன் மருத்துவ நன்மைகள் பல உள்ளன. இதன் வழியாக உடல் பலம், மனநலம் மற்றும் நீண்ட ஆயுள் கிடைக்க உதவுகிறது. இதன் பயன்பாட்டால் ஆயுளையும் தெம்பாகவும் பெறுவது சாத்தியமாகும் என கூறப்படுகிறது. ஆயுள் நீடிப்பு மற்றும் உடல் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியமோ அப்படி ஒரே வழி இயற்கை உணவுகளிலும் கிடைக்கும். கருப்பு kondakadalai பல்வேறு ஊட்டச்சத்துக்களை கொண்ட சக்தி வாய்ந்த மற்றும் ஆரோக்கியம் தரும் உணவாக இருக்கிறது. இதில் அதிகளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கொண்டிருக்கிறது. உடல் செல்களின் பழமையை தடுக்க உதவுகிறது. கருப்பு மூக்கடலை கெட்ட கொழுப்புகளின் அளவை கட்டுப்படுத்தி இதய நோய்கள் சார்ந்த பிரச்சனைகளை தடுக்கிறது. களை எடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உடலில் உள்ள மெட்டபாலிசத்தை ஊக்குவித்து உடல் எடை கட்டுப்பாட்டுடன் வைக்க உதவுகிறது. இதனால் ஜிம் பயிற்சி மேற்கொள்பவர்களுக்கு இந்த கருப்பு மூக்கடலை உட்கொள்வதால் அதிக பயனடைவார்கள். ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பதற்கு ஏற்ப அதனை அதிக அளவில் சாப்பிடுவதை தவிர்த்து சிறிது அளவில் தினசரி சாப்பிடுவதால் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஆயுளை நீட்டிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதனை மருத்துவர்களும் கூறுகின்றனர். இவ்வாறு கருப்பு kondakadalai உணவில் சேர்த்தால் இயற்கை முறையில் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நூறு வயதுடன் வாழலாம் என்கிறார்கள். முன்னோர் காலத்தில் கருப்பு கடலையுடன் இன்னும் பல ஆரோக்கிய தமிழ் உணவு முறைகளை சாப்பிட்டு வந்ததன் விளைவாகத்தான் இரண்டு தலைமுறைகளை கடந்தும் ஆரோக்கியமாக வாழ்ந்து வருகின்றனர். எனவே கருப்பு மூக்கடலையை இரவில் ஊற வைத்து அதனை காலையில் வெறும் பச்சையாக சாப்பிடலாம், அல்லது வேக வைத்து சுண்டலாகவும் சாப்பிடலாம், இல்லை என்றால் குழம்பாகவும் செய்து சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியம் பெறுவது நிச்சயம். உடல் ஆரோக்கியத்துடன் இருந்தால் மட்டுமே நம்மால் பணம் சம்பாதிக்கவோ உடல் உழைப்புக்கோ அடுத்த கட்ட நடவடிக்கைக்கோ வழிவகுக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.